அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காலைல சாப்பிட்டீங்களா? சரி, கொஞ்சம் அப்படியே சந்தோஷமாக மனசை ரிலாக்ஸாக வச்சுருப்போம். ஆ, இன்றைக்கி பயிற்சி வந்து தேனீ வளர்ப்பு எழுதிங்க. தேனீ வளர்ப்பு என்னென்ன தேனீக்கள் இருக்குது, வகைகள் என்னென்னு தெரியுமா?
ராணி தேனி, வேலைக்கார தேனி.
ம் சரி, அதோட அது இனங்கள் வகைகள் என்னென்ன தேனீ, இந்தியாவில் எத்தனை வகையான தேனீக்கள் இருக்குது படிச்சிருப்பீங்களே? சரி, மொத்தம் நான்கு வகையான தேனீக்கள் இருக்குது இந்தியாவில். ஒன்றா ஒன்று போட்டுங்க, இடம் விட்டு ஒன்று பெட்டி தேனி. ம் இதான் பெட்டியில் வளர்க்குறது இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு மலைத்தேன், பெருசாக இருக்கும் மரத்தில், மரத்தில் பெருசாக இருக்கும் தெரியுங்களா, மலைத்தேன். மூணு கொம்புத்தேன், முந்திரி மரம் புளிய மரத்துலாம் இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன அடையா, அப்பப்போ பூ இருக்கிற இடத்துல மாறி போயிட்டே இருக்கும். நாலு கொசுத்தேன். கொசுத்தேன்னா செவத்தில் இடுக்கில் சப்ப மட்டை தென்னை மட்டை காம்பு அங்கங்கே எங்கெங்கே கேப்பு இருக்கோ அங்கெல்லாம். ஆ அவ்வளோதான், நாலு தான். இதை அப்படியே வச்சிங்க. அப்படியே வச்சுட்டு கீழே வந்து அது கீழே பெட்டி தேன் எழுதிங்க. பெட்டி தேனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெட்டி தேனை தான் இதை நம்ம வளர்க்குறது பெட்டியில். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, தேனி நம்ம தேனீக்கள் எதுக்காக முக்கியமாக வளர்க்குறது?
தேனுக்காக.
குடிக்கிறதுக்காகயா? நீங்கள் அதுமாரி சொல்லக்கூடாது, மற்றவங்க சொன்னோட பரவாயில்ல. குறிப்பாக தம்பி யார் சொன்னது? கை தட்டலாம். ஏன்னா மகரந்த சேர்க்கைக்காக தான் நம்மளோட மகசூல் அதிகரிக்கணும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் மகசூல் அதிகரிக்கும். ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்குமே அதை மைண்டில் அதான் வரும், நம்ம தேனை குடிக்கிறதுக்காக தான் வளர்க்குறோம் அப்படின்ட்டு. அது கிடையாது, அதுமாரி நம்ம வளர்க்கக்கூடாது. தேனீக்களோட வாழ்க்கையை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் ஒளிஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா தேனீக்கள் இல்லைன்னா மனிதனே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோட குணங்கள் அவ்வளவு அதிகமானது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மரத்தில் அங்கங்கே கட்டி அது அப்பப்போ எங்கெங்கே பூ இருக்கோ அங்கங்கே மாறி மாறி போய் அது அடைய கட்டிக்கிட்டு மகரந்தத்தை எடுத்து உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் அதை பூச்சிக்கொல்லி அடித்து இன்றைக்கி அழிஞ்சு எங்கே பார்த்தாலும் என்ன ஆச்சு, தேனே இல்லாமல் போட்டு, தேன் அடையும் இல்லை, பூச்சியும் இல்லை, எல்லாமே இறந்து போயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி பெட்டி தேனை உருவாக்கி இது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் இதை கண்டுபிடிக்கிறது ஆகிடுச்சு. ஏன்னா இதோட பெட்டியோட அளவு இருக்குது பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த பெட்டியில் வச்சாலும் ஒரே அளவாக இருக்கும். இந்த அளவு கண்டுபிடிச்ச பிறகு தான் அந்த பூச்சி அதில் தங்குனுது. நிறையா பெட்டிகளை அள கண்டுபிடிச்சி வச்சு வச்சு பார்த்தாங்க, எதுவுமே நிற்கலை. இந்த அளவு இதுக்குள்ளே அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு வச்ச பிறகு தான் அதில் ஆறு சட்டம், மேலே அஞ்சு சட்டம், அந்த சட்டத்தை அது கேர் பண்ணி அதில் இருந்து கொண்டு வந்து உள்ளே வச்ச பிறகு தான் ராணி தேனி உருவாக்கி வளர்த்த பிறகு தான் அந்த தே தேன் அந்த பெட்டியில் இருந்தது.
அதுக்கு பிறகு தான் இப்போ இன்றைக்கி எங்கே பார்த்தாலுமே வளர்ப்பு தேனி நிறையா உருவாகி நம்ம விவசாய இடத்துல கொண்டு போய் தேனி வளர்க்குறதுனா எப்படி அப்படிங்கிறத பற்றி பயிற்சி கொடுக்குற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா அப்போல்லாம் நம்ம வந்து அவ்வளவு மரங்களில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நானே மரத்தில் நிறையா கொம்பு தேன்லாம் எடுத்து சாப்பிட்ருக்குறேன். நாங்கள் போல படம் போகும்போதெல்லாம் வரும்போது அப்படியே மா எடுத்துகிட்டு தள்ளி பூச்சை தள்ளி விட்டு தேனை மட்டும் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக யார் தேனை பார்த்தீங்கன்னா சாப்பிடுங்க. அவ்வளவு தேனில் வந்து குழந்தை பிறந்தோன்னா முதல்ல கொடுக்குறது என்ன? சீனி பால். பார்த்தீங்களா? டக்கு அவங்களுக்கு மாறி போயிடுச்சு. சொல்லி சொல்லி இப்போ சீனி பால் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மிட்டாயிடுவாங்க. இப்போ அதே வந்துட்டு. ஆனால் உண்மையிலேயே அது கிடையாது. குழந்தை பிறந்த உடனே முதல்ல விடுறது தேன் சொட்டு. தேன் சொட்டு நாக்கில் விட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு கடைசி வரைக்கும் எந்த விதமான நோய் எதிர்ப்பு சக்தி, எந்த விதமான நோய் தாக்குதலும் இருக்காதுங்கிறது தான் முத முத பிறந்த குழந்தைக்கு ஒரு சொட்டு தேன் கொடுப்பாங்க. அது அந்த காலத்தில். இப்போ இடைக்காலத்துலாம் அதை அப்படியே மாற்றி தேன் கிடைக்கலவங்க என்ன பண்ணிட்டாங்க, இனிப்புக்கு பதிலாக சீனியை கொடுத்துட்டாங்க. சீனி நல்லதா? கிடையாது. வெள்ளை சர்க்கரையெல்லாம் எதுவுமே எதெல்லாம் வெள்ளையாக இருக்கோ அந்த பொருள் எல்லாமே ஆபத்தானது. அது இந்த வகையில் எடுத்திங்கன்னா சீனி கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே அதை சீனி தான் சொல்லுவாங்க. இப்போ கொஞ்ச நாள் ஒரு நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு அம்மா பேட்டி கொடுத்துருக்கு, குழந்தை பிறந்த உடனே ஜிலேபி மிட்டாயை கொண்டு கிள்ளி வச்சுட்டா அந்த இனிப்புக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. காலம் அப்படி அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அதனால் நம்ம வந்து தேனீக்களோட மகத்துவத்தை நிறையா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாட்டு மருந்து கடையிலலாம் போனீங்கன்னா தேன் நான் மருந்து எழுதி கொடுப்பாங்க, கூடவே கடைசியாக தேன் கொஞ்சம் வாங்கிக்கங்கன்னுவாங்க. ஏன்? நீங்கள் எந்த பொருளோட தேனை சேர்த்து சாப்பிட்ற போது அதோட குணத்தை நேரடியாக எடுத்து கொடுக்கும். அதோட மருத்துவ குணம் வேலை செய்யும். இப்போ நெல்லிக்காய் பொடி சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னா தேனை அதில் கொஞ்சம் ரெண்டு சொட்டு விட்டிங்கன்னா அதோட மருத்துவ குணத்தை உடனே எடுத்து கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலில் சாப்பிடும்போது ரெண்டு சொட்டு தேனை விட்டுட்டு தேனை எப்படி சாப்பிட்ணும்? தேன் சாப்பிட்றது குடிக்கணுமா நக்கணும்? பார்த்தீங்களா? கை தட்டுங்க. நிறைய பேர் அதான் அதை வந்து ஏன்னா ரொம்ப சொல்கிறதுக்கே அலுப்பு விடுவாங்க. தேனை பொறுத்த வரைக்கும் நக்கணும். அதை வந்து மெதுவாக அதை கொஞ்சமாக நீங்கள் அதோட டேஸ்ட்டை அப்படியே நாக்கு வழியாக பார்த்து அப்புறம் தான் விழுங்கணும். ஒரு சொட்டுக்கு மேலவே அதை எடுக்கக்கூடாது. அதான் மெயின் தேனை பொறுத்த வரைக்கும். அதனால் எந்த பொருள்லேருந்து சேர்க்குற போதும் ஒரு சொட்டு போட்டு தான் அதில் சேர்த்துக்கணும், குடிக்கலாம் கூடாது. அதெல்லாம் குறைவாக எடுத்துக்கணும். எவ்வளோத்துக்கு குறைவாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உடம்புக்கு நல்லது. சரி, நான் இப்போ இதுக்கு வந்துடுறேன். பெட்டி தேன் எழுதிட்டீங்களே, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து அடிப்பலகை கீழே இருக்குல்ல, இது அடிப்பலகை. ரெண்டாவது ஏற்றிங்களா அடிப்பலகை ஒன்று அடிப்பலகை. இதோட பாகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று அடிப்பலகை, ரெண்டாவது புழு அறை. அடிப்பலகை, புழு அறை, மேலே தேன் அறை, மூணாவது வந்து தேன் அறை. இந்த மே பெட்டியில் தான் தேன் இருக்கும், தேன் எடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது இது மேற்பலகை மூடி.
சில பெட்டியில் பார்த்தீங்கன்னா தடுப்பு பலகைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து ராணி தேனி மேலே வராமல் அதில் அதை வச்சுருப்பாங்க. அது வேண்டியதில்லை. அது நிறையா இப்போ ஏன்னா இப்போ நிறையா புல்லாகி எடுக்காமல் இருந்தால் தான் அது வேணும், அது வேண்டியதில்லை. இதான் அந்த பெட்டியோட பாகங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தேனீகள் இருக்கும்? ராணி தேனி, ஆண் தேனி, பெண் தேனி. பெண் தேனிக்கு இன்னொரு பேர் என்ன? வேலைக்கார தேனி. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் தேனி வந்து கருப்பாக இருக்கும். ராணி தேனிங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமானது, கண்டுபிடிக்க முடியாது. ராணி தேனியும் ஆண் தேனியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது தலை மட்டும் கொஞ்சோண்டு நீளமாக அந்த தேனீக்களை விட கொஞ்சோண்டு பெருசாக இருக்கும். அதான் நீங்கள் அப்படி கண்டுபிடிக்கணும்னா அந்த அடிப்பலகையில் அந்த சட்டத்தில் எதில் தேனீக்கள்லாம் அதிகமாக இருக்கோ அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராணி தேனி பின்னாடி நிறையா போயிட்டே இருக்கும், சூழ்ந்து அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கும். அதான் ஒரு பெட்டியில் எத்தனை ராணி தேனி இருக்கும்? ம் ஒன்று. கைதட்டுங்க. ஏன்னா நான் உங்கள்கிட்டேருந்து கேட்குறது, ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறத சொல்கிற போது நீங்களே தெரிஞ்சுக்கலாம், இல்லாட்டி நானே சொல்லிட்டு போயிடலாம். அதான் ஒரு ரா ஒரு பெட்டியில் ஒரு ராணி தேனி தான் இருக்கும். ஆனால் ஒரு ராணி தேனி எத்தனை முட்டை விடும்? மூணா? கிட்டத்தட்ட எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் முட்டை விடும். ராணி தேனி சாப்பிடுமே, ராணி தேனி கொடுப்பாங்களே, என்னது? ஆ ராணி தேனிக்கு புக்கில் இருக்குமே அரச கூழ். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ராயல் ஜெல்லி. அந்த காலத்தில் அரசர்களுக்கு ஏன் அரச கூழ்னு வந்துன்னா, அந்த காலத்தில் அரசர்களுக்கு மன்னர்களை படைக்கு போகிற போது, ஒரு நாட்டோட சண்டை போடுற போது குதிரைப்படை யானைப்படை அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அப்போ மன்னருக்கு என்னென்னா நல்லா பலம் வேணும். அதனால் அரசருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ராயல் ஜெல்லியை கொண்டு அரசர் கொடுப்பாங்க. நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக வேணும், நல்லா இதாக வேணும் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து, ஏன்னா அரசர்களை தான் சாப்பிட்லாம், விலை உயர்ந்த பொருள் அரச கூழ். அரச கூழ் ஏன்னா அரசருக்கு வந்து அந்த கூஷும் பேர் இருக்கும் வெள்ளையாது, அதான் ராணி தேனிக்கு வந்து தேனீக்கள் கொண்டாந்து கொடுக்கறது. அதை சாப்பிட்டு தான் ஒரே டைமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் முட்டை விடும். அது குஞ்சு பறித்து அடுத்தது எட்டு நாளில் திரும்ப வந்து அதோடய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் தேனீக்கள் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மனிதர்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க பெண்கள் கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்கன்ட்டு, கொஞ்சம் வேலை பளு தூக்கம் எடுக்க இப்போ கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. ஆனால் தேனீக்களில் பார்த்தீங்கன்னா சோம்பேறி ஆண்கள் தான், ஆண் தேனீக்கள் தான். அவ்வளோ பெண் தேனீக்கள் ரொம்ப சுறுசுறுப்பாங்க. அதனால் வேலைக்கார தேனீக்கள்னால் அதுக்கு பேரே கூட. பெண் தேனி அதிகமாக சொல்ல மாட்டாங்க, வேலைக்கார தேனீக்கள் தான் சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அது இடத்த பாட்டில் அன்னன்னைக்கு இடத்த சுத்தம் பண்ணுறது, அந்த கோழி உள்ள அதெல்லாம் வாயாலேயே எடுத்து அந்த அழுக்கெல்லாம் வெளியே தள்ளி விடுறது, இறந்து போன தேனீக்களை வெளியே தள்ளுறது, இப்படிலாம் வேலைக்கார தேனீ பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது வெளியில் போய் மகரந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூன்று கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதோட மகரந்த சேர்க்கை நடைபெறும். இந்த பூக்கள் எங்கெங்கே சுற்று வட்டாரத்தில் எங்கெங்கே மரம் இருக்கோ காலையிலேயே தேனீக்களுக்கும் மண்புழுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா?
மண்புழு வந்து வெளிச்சத்தை கண்டா பிடிக்காது. தேனீக்களுக்கு வெளிச்சம் இருட்டை கண்டா பிடிக்காது தேனீக்களுக்கு. இப்படி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான். அது ராத்திரி ஃபுல்லாக சாப்பிடும், இது பகலு ஃபுல்லாக வேலை செய்யும், அவ்வளவுதான் ரெண்டுமே. இது மட்டும் ஒரு நல்லா நல்லா ஈஸியாக இல்லை புத்தகத்தில் இருக்காது, நீங்களாம் மனசில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிறகு சொல்கிறதுக்கு போகிறதுக்கு அப்படியெல்லாம். இது கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரம் போய் அந்த பூக்களில் போய் மகரந்தத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறதை அதை எடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை வாங்கி எதுக்கு நாலு இது நின்றுட்டு அதை வாங்கிட்டு போயிட்டு உள்ளே அவ்வளோ சுறுசுறுப்பாக அதை பிரித்து அப்படியே தேன் இதெல்லாம் அங்கே பட்டு கொண்டு கொண்டு சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஆசையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை கண்டோன்னே எல்லா தேனீக்களும் கிட்டத்தட்ட ஒரு அதில் முக்கால் வாசி தேனீக்கள் வெளியில் புறப்படும். போயிட்டு அந்த பூக்கள்லேருந்து மகரந்தம் எடுத்து அதை கொடுத்துட்டு மாறி மாறி போயிட்டே இருக்கும். இடையே பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் காலைல ஏழு மணிலேருந்து அதோட வேலை போய் மகரந்தம் எடுத்து கொண்டு அப்படியே ரொட்டேனாக வந்துக்கிட்டே இருக்குது தான். ஆனால் இடையில இப்போ சுற்று வட்டாரத்தில் பூச்சிக்கொல்லி அடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுது, அந்த வாசனையிலேயே இது விழுந்துடும். அதான் முக்கியமானது. தேனீக்கள் வளர்க்க ஆசைப்பட்டால் பக்கத்தில் யாருமே பூச்சிக்கொல்லி அடிக்கக்கூடாது. அதான் பூச்சிக்கொல்லி அடிக்காமல் இருந்தால் மட்டும்தான் வளர்க்க முடியும். அதே இல்லாமல் பக்கத்தில் இந்த பெட்டி இட தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்தேர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி ஆடு வராமல் மாடு வராமல் இடையில நாய் ஓடாமல் அடிக்கடி பக்கத்தில் அதாவது அது பிடிக்காது புகை ஒன்று குப்பை போட்டு கொளுத்துனீங்கன்னா அந்த புகையை கண்டா ஓடி போயிடும். இடத்துல பக்கத்தில் எரிக்காமல் கொளுத்தாமல் அந்த மாதிரி எந்த புகையும் எதுவும் இல்லாமல் அந்த இடத்தேர்வு முக்கியமானது இருக்குது பார்த்தீங்களா. அந்த கிழக்கு வா வாசலை கிழக்கு பார்க்க வச்சு ஒரு கிட்டத்தட்ட மூணு மீட்டர் தூரம் அதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. காலைல புறப்பட்டு போகும்போது நேராக அந்த எந்த இடைஞ்சல்லாம் போயிட்டே இருக்கும். காலைல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காலைல விடிய எங்கள் நாங்கள் எழும்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஒன்னு சவுண்டு விட்டே போயிட்டுருக்கும். எங்கள் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சத்தம் கேட்குது என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு பயப்படு பயப்படுவாங்க. அந்த ராணி இது மலைத்தேன் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட அந்த ஆட்டை விட்டா அந்த மாதிரி பயப்படுவாங்க. ஆனால் இது போயிட்டே இருக்கும். எங்களுக்கு அந்த சத்தமெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போயிடுச்சு. அது பாட்டில் அவ்வளோ ஆசையாக இருக்கும். சாயந்தரம் நீங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் பார்க்கலாம். இங்கே திரும்ப பொழுது கருவ நேரத்துக்கெல்லாம் அப்படியே எல்லாம் சவுண்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் அது. அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஆண் தேனீக்கள் இருக்குல்ல, இது வந்து பெண் தேனீக்கள் ஆண் தேனீக்கள் வந்து காலையிலேயே எழும்பி ஒரு ஒரு இடத்த தேர்வு பண்ணும். முக்கியமானது ரொம்ப தூரம் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் எங்கெங்கே மரம் இருக்கெல்லாம் ஆய்வு பண்ணும். எதில் பூ நிறையா இருக்கோ அந்த மரத்தில் பார்த்துட்டு வந்து இங்கே மற்ற தேனீக்கிட்ட இது சொல்லும். இப்போ நம்ம நம்ம அது பாஷையில் சொல்லணும்னு வச்சிங்களேன், எப்படின்னா ஒரு சொடக்கு போடும். இப்படி உட்காந்து இந்த வாசலில் உட்காந்து ஒரு சொடக்கு போட்டுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம், இவ்வளோ தூரத்தில் அந்த மரம் இருக்குது. ஒரு ரெண்டு சொடக்கு போடணும்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரம், மூணு சொடக்கு போட்டால் மூணு கிலோமீட்டர் தூரம், அதுக்கு தெரியும். அந்த அறிகுறியை வச்சுட்டு அதை போய் அங்கே மரத்துகளில் போய் இந்த மருந்தை எடுத்து வந்து அப்படி சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே நம்ம நல்ல பூக்கள் இருந்துன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தேன் எடுக்கலாம். இதை எழுதிங்க, ஒரு தேனி பெட்டியில் ஒரு தடவைக்கு தொள்ளாயிரம் எம்எல் எடுக்கலாம். அதில் தேன் தேன் தொள்ளாயிரம் எம்எல்.
அதிகபட்சம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை. இன்றைக்கி மூணாம் நம்பர்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களா?
நோட்டில் எழுதிருக்கீங்களா? மூணாம் நம்பர் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்துங்க. தெரியலன்னா ஃப்ரண்ட் பேஜில் எழுதி சொல்லியிருக்கேன், பார்த்துங்க.
அப்படியே என்ன செய்றீங்க, நோட்டை அப்படியே வச்சுட்டு வாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் அதை போய் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அந்த சட்டத்தை எடுத்து, ஏன்னா இப்போ பிறகு வெயில் வந்துடும், உங்களுக்கு காலைல ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது ம் அப்படியே வச்சுட்டு வாங்க. அப்படியே எழும்பலாமா ஒரு நிமிஷம் மட்டும்? அதுக்கு அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த பயிற்சி போவோம். அதனால் இப்போயே முடிச்சிடுவோம். அதை அப்படியே வச்சுட்டு வாங்க. ஷேப்பில் அப்படியே வரிசையாக நின்னுங்க. அந்த மூணாம் நம்பரை மட்டும் முன்னாடி வாங்க.
பாக்கி பேர் வாங்க. மூணாம் நம்பர் ஃபஸ்ட்டு முன்னாடி வாங்க. மூணாம் நம்பர் யாரு?
அப்படியே அப்படியே வரிசையாக நின்னுங்க. அப்படியே ரெண்டு வி ஷேப்பில் அப்படி நின்னுங்க.
இங்கே வா, நெல்லு வா. வி ஷேப்பில் நிற்க தெரியாது. இங்கே நெல்லு வா, இங்கே வா.
நீங்கள் வாங்கம்மா. அந்த மூணாம் நம்பர் யார் அன்னைக்கு?
ஃபோட்டோ எடுக்கிறது போது
வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க. நீங்கள் தான் அந்த சட்டத்தை பிடிக்க போறீங்க. பயப்பட வேண்டாம்.
இல்லை, அது ஒன்றும் பண்ணாது.
நான் என்ன பொதுவாக தேனீக்கள்கிட்ட பொறுத்த வரைக்கும் சோம்பேறியாக இருக்கணும்.
முடி
சோம்பேறி எப்படி இருக்கணும்? சும்மா கையை போட்டு இப்படி ஆடாமல் போகாமல் அப்படியே லேசாக அமைதியாக கை எடுக்கிறது வைக்கிறதுலாம் அப்படியே இருக்கும். வந்து போயிட்டு பார்த்தீங்களா?
என்னைய பாருங்கடா, வி ஷேப்பில் இல்லை. போங்க, உள்ள போங்க.
டக்குன்னு ஆட்டிட வேண்டாம். கையை அப்படி எல்லாம் அப்படி ஆட்டிங்கன்னா டப்புன்னு கொட்டிடும். அதை பற்றி நிறைய சொல்கிறேன்.
ஏய், நீ ஒன்றும் அப்படியே நில்லு. எப்படி நிற்கிறியோ
அப்படியே சாதாரணமாக அப்படியே நின்றுட்டே இருங்க. மேலே உட்காந்தா கூட ஒன்றும் செய்ய வேண்டாம். அம்மா, அது மூணாம் நம்பர் யாரும்மா? இங்கே வாங்கம்மா. அப்படியே இங்கே வாங்க ரெண்டு பேரும். ஆ சரி, நீங்கள் தான் எடுத்து கையில் தருவோமா?
ஆட்டிடாத.
ஆட்டக்கூடாது, பயந்துட வேண்டாம். பூச்சி வருதுன்ட்டு பயந்துட வேண்டாம். அப்படியே இப்படி பிடிச்சிட்டு அப்படியே நின்னுங்க.
கையை கட்டாதே, கையெல்லாம் கீழே இருக்கு.
கையை ஆட்டாதீங்க.
சரி, கையை கீழே இருக்கு.
இப்போ எல்லா பூச்சும் வெளியில் போயிருக்கு.
கம்மியாக தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூச்சி கம்மியாக இருக்கும் இப்போ, பிரச்சனை இல்லை. பயப்பட வேண்டாமா, ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ணாது. அப்படியே இந்த கையில் இந்த ஆட்டம் வேணாம், ஆட்டம் வேணாம். கண்டிப்பாக கையில் உட்காந்து ஆட்டக்கூடாது, விட்டுறக்கூடாது. சரியா? அப்படியே போட்டோ எடுத்துங்க. உங்கள் வகுப்பில் வண்டி காட்டுங்க, அப்படியே சார்லாம் காட்டுங்க. இந்த துணிச்சல் வேணும், அதான் மெயின். எல்லாருமே பயப்படுவாங்க, பரவாயில்ல. அங்கே
விரல் எடுக்காதீங்க, விரல் எடுக்காதீங்க.
இருக்க வேண்டாம், விட்டுடலாமா? சரி, அப்படி மெதுவாக ஆ இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து புழு வர இது கீழே இதெல்லாம் இன்னும் முட்டை உடல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கு. இதில் ராணி தேனியை பார்க்குறேன், எதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் காட்டி விட்றேன். சில நேரத்தில் நானே கொட்டு வாங்குவேன். கொட்டு வாங்குறது உடம்புக்கு நல்லது. இப்போ சைனாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டுக்கு முந்நூறுரூவா காசு வாங்குறாங்க. நம்ம மதுரையில் கூட மூணு கொட்டு வாங்கினீங்கன்னா ஆயிரரூவா காசு கொடுக்கணும். அதுமாரி இப்படி யாருக்காவது காசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்கிட்ட வந்து மூணு கொட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா அவ்வளோ நல்லதுமா உடம்புக்கு. இது தேனீக்கள் கொட்டு வாங்கினீங்கன்னா முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வந்து இதில் இல்லை, ராணி தேனி இல்லை. அது கண்டுபிடிக்க ரொம்ப சிரமம். ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும்
வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, அது யாரும் அசைய ஓடக்கூடாது, அவ்வளோதான்.
ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் பாட்டில் நீங்கள் சாதாரணமாக எப்போதும் போல் எடுத்து அதை பார்த்து வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அமைதியாக இருந்தீங்கன்னா
இப்போ போய் இந்த எடையை போய் உடச்சேன்னு வச்சிங்களேன், உடனே போட்டுரும். அதுகிட்ட போய் ஆட்டுறது, உடைக்கிறது, பிக்கிறது இதெல்லாம் கூடாது. அப்படியே வேகமாக கையாட்டுறது அப்படிலாம் கூடாது. சாதாரணமாக நான் எப்போதும் போல் எடுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டே அப்படியே இருந்தோம்னா இது போயிட்டே இருக்கும். இப்போ வந்து இது பார்த்தீங்களா, புது வேறு மூணா நாலாவது இது கட்டுது. அடுத்து அஞ்சு ஆறு, இது ஆறு முடிஞ்சோடனே தேன் அறைக்கு மேலே வந்துடும். ஆறு முடிஞ்ச உடனே என்ன செய்யும், இது வரைக்கும் ராணி தேனியை தயார் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு நல்லா ராயல் ஜெல்லிலாம் கொடுத்து நல்லா போசாக்கா நல்லா நல்லா ஸ்ட்ரென்த்தாக கொண்டு வந்துடும். இதெல்லாம் முடிஞ்சு இந்த அறையெல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணோடனே அது என்ன செய்யும், முட்டையை விட ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் முட்டை விட்டு அதுலேருந்து எட்டாவது நாள் குஞ்சு பறித்து அது எல்லாம் இதோட வேடிக்கை என்னென்னா, குஞ்சு பறித்து உழுவும் போது அது வேலை செய்யும். கீழே விழுந்தோடனே போய் சுத்தம் பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரெண்டு நாள் ஆகிட்டுனா அங்கேருந்து வர்ற மகரந்தத்தை வாங்கி வாங்கி இது உள்ளே சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற ஓட்டை இது அப்படியே கிராஸ் பண்ணி இதுமாரி கட்டிகிட்டே வரும். ஓட்டை ஓட்டையாக தேனை கொண்டாந்து உள்ளே வச்சுக்கிட்டு கடைசியாக கொண்டாந்து ஒரு சீல் வச்சு மூடி வச்சிரும். அதில் பார்த்தீங்களா வெள்ளையாக மூடி இருந்தில்ல, அதான் அது மேலே வரப்போ இந்த சட்டத்தில் ஒடியாராது. அடுத்த கட்டம் இப்போ இது முடிஞ்சோடனே மேலே இது அடுத்ததுக்கு தேன் அறைக்கு வந்துடும்.
அது ஒன்றும் பண்ணாது.
ஒன்று உட்காந்தாலும் உடஞ்சாலும் இல்லை, உட்காந்தாலும் அதுதான் அது எரிமிடும்.
அது வந்துடும் வந்து திரும்ப இங்கே வந்துடும். மறுபடியும்
அடுத்தது இந்த ரா தேனீக்கள் பொறுத்த வரைக்கும் இப்போ பத்து பெட்டி இங்கே வச்சாலும் அது பெட்டியில் உள்ள இனங்கள் இருந்தால் அது பெட்டிக்கு வரும், மாறி போகவே போகாது. இதுதான் இதில் முக்கியமானது. சரி, அப்படியே போய் நம்ம அங்கே உட்காந்து இதை பற்றி நம்ம இந்த பூச்சி போகிறத எடுக்கணும்னா எடுத்துங்க. அது வெள்ளையாக கொண்டு வரும் பாருங்க. அதை கொண்டு பார்த்தீங்களா?
ஐயோ.
ஆமாம், பட்டாலையில். சரி, இப்போ பார்த்தோம்ல, அதான் தேனீக்களோட சட்டம். அது அது பார்த்தீங்கன்னா அந்த கீழே உள்ள ஆறு சட்டமும் ஃபுல்லான பிறகு தான் அது அந்த குஞ்சுகளை தான் முட்டையிட்டு திரு குஞ்சு பறித்து திரும்ப அதுலேருந்து உருவாக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு ரொம்ப பிடிச்ச பூ என்ன வண்ணம் தெரியுமா தேனீக்களுக்கு? செம்பருத்தி கலர் வண்ணம். நான் கேட்குறது வண்ணம் மஞ்சள். மஞ்சள் வண்ணம் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கலர்னால் ரொம்ப சீக்கிரமாக போய் அதில் கவர்ந்து இழுக்கக்கூடிய இதுக்கு. ஆனால் எல்லா பூவிலையும் எடுக்கும், இருந்தாலும் இதுக்கு அதிகமாக பிடிக்கிறது மஞ்சள். அதனால தான் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி, அப்புறம் சணல், ம மஞ்சள் பூ, சணல் பூ, இந்த சணப்பருக்கு பார்த்தீங்களா, அது அதுமாரி உள்ள பூக்களில் அதிகமாக போய் இது தேன் எடுக்கும். அதுக்கு இல்லாமல் இப்போ என்னென்னா இது ஒரு பெரிய ஒரு வியாபாரமாகவே வந்துட்டு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாங்க, விபிஸ் கேள்விப்பட்டீங்களா? அவங்க பேர் மேரி. விபிஸ் தேன்ன்ட்டு அவங்க ஒரு இது வச்சு ஒரு கம்பெனி மாரியே வச்சு உருவாக்கி இது ஒரு தொழிலாக இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு விவசாயி அஞ்சு வேலி சாவடி பண்ணியிருக்காருன்னா அந்த இடத்துல போய் ஐநூறு பெட்டியை வைப்பாங்க. அங்கே ஒரு ஆளை போட்டுருவாங்க. அது எந்த மாநிலம் சரி, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்க பண்ணிட்டு வராங்க. அங்கே ஒரு ஆளை போட்டுருவாங்க. அந்த விவசாயிகிட்டேருந்து பேசிக்கிட்டு அந்த பெட்டியெல்லாம் ஐநூறு பெட்டி வச்சுட்டு அங்கே ஒரு ஆளை போட்டோன்னே மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அதுலேருந்து வர்ற தேனை சேகரித்து இங்கே வந்துடும். அவங்களுக்கு மதுரையில் இருக்க அவங்க அந்த கம்பெனி. அங்கேருந்து வந்து அதில் பாய்லர் பண்ணி அதை வந்து சூடு ஆக்கி அதை திரும்ப வெயிலில் வச்சு அதை இதாக்கி பாட்டில் போட்டு இப்போ இந்தியா ஃபுல்லாக அவங்க விருதோட மத்திய அரசு விருது வாங்கியிருக்காங்க. ஒரு பெண்மணி தான், பார்த்துப்பீங்க, யூடியூப்பில் போட்டு பாருங்கள், விபிசின்னு போட்டிங்கன்னா தெரியும். அவங்க அதை ஒரு ஒரு தேனை பற்றி வரிசையாக சொல்லிகிட்டே வருவாங்க. அவங்கக்கிட்ட தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பயிற்சி அவங்ககிட்ட எடுத்திருக்கிறேன். அதுமாதிரி கடலூரில் போய் பயிற்சி எடுத்திருக்கிறேன், நாகப்பட்டினத்தில் எடுத்திருக்கிறேன். தேனீக்களை பற்றி நிறையா பயிற்சி ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. பயிற்சி எடுக்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் செஞ்சு பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொன்றும் இப்போ வெண்டி வத்தி எடு பயிர் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வெண்டி செடியை வீட்டில் வச்சு அது எத்தனை நாள் பூக்கும், அது என்ன பூச்சி வருது, என்ன நோய் வருது, எத்தனை நாள் அதை அறுவடை பண்ணலாம், எத்தனை நாள் அதோட ஆயுட்காலம், இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா ஆய்வு பண்ணணும்.